இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. Astro Time seven நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிடம் என்பது நமது ராமாயண மகாபாரத காலத்திலேயே பழக்கத்தில் இருந்தது. அதே போல கிருஷ்ணாவதாரத்தின் போதும் அவர்களது குலகுருவே நாள் நட்சத்திரம் பார்த்து பெயர் சூட்டி வந்தாங்க. அதற்கு பின்னாடி வந்த அரசர்கள் முடிசூட்டு விழாவிற்கும் போருக்கும் அரசவை ஜோதிடர்களை கலந்து ஆலோசித்து நல்ல நாள் குறித்து செயலாற்றினாங்க. ஆக ஜோசியம் என்பது மிக பழங்கால தெய்வீக கலை. அப்போது முனிவர்களும் ரிஷிகளுமே அதனை கையாண்டிருந்தார்கள். கிரகங்களின் கோச்சார நிலையை குறித்து வைத்துக் கொண்டு உலக நன்மைக்கே வழிகாட்டினார்கள். கிரக கோச்சாரம் என்பது கிரகங்களின் நகர்வு ஆகும். ஒன்பது கிரகங்களும் ஒன்று போல் நகராது. ஒரு ராசியை அவர்கள் கடப்பதற்கு வேறு வேறு காலநிலையை எடுத்துக்கொள்வார்கள். சந்திரன் ஒரு ராசியை கடக்க இரண்டே கால் நாள், புதன் சுக்கிரன் சூரியன் ஒரு மாதம், குரு ஒரு வருடம், செவ்வாய் ஒன்னரை மாதம், ராகு ஒன்னரை வருடம், சனி இரண்டரை வருடம். இப்போதைய காலகட்டத்துல மீனராசியில ராகு, ரிஷபராசியில குரு வக்ரம், கும்பராசியில சனி வக்ரம். மேலும் ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. இவங்க நிழல் கிரகம். பாற்கடலை கடையும் போது கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்தார். அமுதத்தை தேவர்களுக்கு பரிமாறிய போது அரக்கர்ல ஒருவரான சுவர்பானு தேவர்களுக்கு இடையே இருந்து அமுதத்தை வாங்கி பருகிவிட்டான். இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் விஷ்ணுவிடம் கூற அவர் அமுதம் பரிமாறிய கரண்டியால் சுவர்பானுவை அடிக்க அவர்கள் அமிர்தம் பருகியிருந்த காரணத்தால் இறக்கவில்லை. தலையும் உடலும் வேறு வேறு பாகமானது. சுவர்பானு தலை அப்படியே இருக்க உடல் மட்டும் நாகமாக மாறியது. இது ராகு எனப்பட்டது. சுவர்பானுவின் உடல் அப்படியே இருக்க தலை ஐந்து தலை நாகமானது. இது கேது எனப்பட்டது. இவர்களை யாரும் ஏற்றுக்கொள்ளாததால இருவரும் தவம் செய்து கிரக பதவியை அடைந்தனர். இவர்களை கொண்டு பூர்வ ஜென்ம தோஷம், கலத்திர தோஷம், புத்திர தோஷம் என நிறைய தோஷங்களை கண்டறிய முடிகின்றது. ராகு கேது ஜாதகத்தில் இருக்கும் இடங்களை கொண்டு அவர் என்ன தோஷம் தருவார், என்ன விதமான துன்பம் ஜாதகருக்கு தருவார் என தெரிய வரும். லக்ன ராசிக்கு அதில் அல்லது இரண்டு எட்டில் நாகர்கள் அமர்வது நாகதோஷம். நாலாம் வீட்டில் இந்த பாபர்கள் அமர்வது மனை தோஷம், அதாவது வீடு தோஷம். அஞ்சுல இருந்தாங்கன்னா பூர்வ ஜென்ம குற்றம் மற்றும் புத்திர தோஷம். ஒன்பதுல இருந்தா பித்ரு தோஷம். மேலும் ஜாதகத்துல இந்த ஒன்னு ஏழு ரெண்டு எட்டு இது கல்யாணத்துக்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ராகுவின் அதிபதி துர்க, கேதுவின் அதிபதி கணபதி. ராகுவும் கேதுவும் தாங்கள் அமர்ந்த ராசியை தங்கள் சொந்த வீடாக வச்சுக்குவாங்க. ராகு பெரும்போக்கான பெருக்கும் குணம் கொண்ட கிரகம். கேது எதையும் வெறுக்கும் குறுக்கும் குணம் கொண்ட கிரகம். இவர்கள் எப்பொழுதும் ஏழுக்கு ஏழு எனும்படி எதிரே இருப்பார்கள். ராகு ஜாதகரை எப்பொழுதும் குறுக்கு வழியில் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்வார். கேது ஜாதகரின் வாழ்வில் விரக்தி, தோல்வி, தடைகள் கொடுத்து ஒரு சந்நியாச நிலைக்கு கொண்டு செல்வார். ராகுவின் தசா காலம் பதினெட்டு வருடம், கேதுவின் தசா காலம் ஏழு வருடம். இந்த காலங்களில் ஜாதகர்கள் மிக துன்பம் அனுபவிக்கிறார்கள். இந்த கிரகங்கள் இருந்த இடத்தை பொறுத்து துன்ப நிலை அமையும். வான் சாஸ்திர மண்டலத்தில் நான்காவது ராசியும் நீர் ராசியும் கொண்டது கடகராசி. ராசியின் அதிபதி சந்திரன். இந்த கடகராசி சந்திரன், குரு, சனி, புதன் ஆகிய கிரகங்கள் காரகத்தன்மையுடன் விளங்கும். உங்களின் ராசிக்கு சம சப்தம பாவாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சனி தனது சொந்த வீடான கும்பராசியில் அஷ்டமத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கின்றார். ஒழுக்கம், நீதி, நேர்மை, பாசம், பரிவு போன்ற எண்ண ஓட்டம் தனியாத தணிக்க முடியாத கற்பனை சிந்தனைகள் தெளிந்த மனது, அடக்கம், எதையும் முன்கூட்டியே சிந்திக்கும் திறன் இவைகளோடு விளங்குபவர்கள் நீங்கள். குரு பகவான் ஒழுக்கம், அறிவு, நேர்மை, தனம், சந்ததி, புகழ், பிரபலம், பிரபுத்துவம், கொழுப்பு சத்து. சனி பகவான் நிதானம், நீதி, நேர்மை, தயக்கம், கடின உழைப்பு, சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி காரகத்தை உடையவர். புதன் தொலைநோக்கு சிந்தனை, நரம்பு, கணிதம், கலை நயம், இசைப்பிரியம் ஆக காரகத்துவம் உடையவர். சந்திரன் தாய்மை உள்ளம், அனைத்தும் பொறுத்து கொள்ளும் தன்மை, பாசம், விவசாயம், உணவு, விடுதி, தேநீர், திரவிய வஸ்துக்கள் உபயோகித்தல் போன்ற தன்மையை கொண்டவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஐப்பசி மாதத்தில் கலத்திர அஷ்டமாதிபதி சனி வக்ர நிவர்த்தி பெற்று சுபராகி விருச்சக ராசியில் உள்ள சுக்கிரன் புதனை பார்வையிடுகின்றார். கடகத்தில் பெயர்ந்த செவ்வாய் கும்பத்தில் உள்ள சனியை பார்வையிடுகின்றார். பாதகங்கள் முறிவு பெற இந்த நிலையில் ரிஷபராசியில் வக்ர குருவும் தனுசு ராசியில் சுக்கிரனும் ராசி பரிவர்த்தனையை மறைமுகமாய் செய்கிறார்கள். கடகராசியினரின் சூட்சம புத்தி அதி சாமர்த்தியம் மிகுந்து அனைத்து பகைகளையும் முறித்து சாதனையாளர்களாக வலம் வருவீர்கள். இந்த ராசி நேயர்களின் மனதில் இனம் புரியாத வேதனைகளும் அர்த்தமில்லாத விமர்சனத்திற்கும் ஆளாவீர்கள். தேவையில்லாத விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். எங்கேயோ நடைபெறும் திருமணத்திற்கு இங்கிருந்தே சந்தனம் பூசிக்கொள்வீர்கள். கிருஷ்ணன் வழிபாட்டால் மட்டுமே கடகராசி நேயர்கள் எத்தகைய பிரச்சனைகளுக்கும் உள்ளாகாமல் செயல்படுவீர்கள். மற்றும் தேவையில்லாத சர்ச்சைகள் அனைத்தையும் வெளியேற்றி நிர்மல நிர்குணவாதியாக செய்திடுவார் ஆபத் பாந்தவ பரந்தாமன். இந்த ராசி நேயர்கள் இந்த மாதம் மயிர்கூச்சும் சம்பவங்களை சந்தித்து வெளியேறுவீர்கள். மேலும் குரோதி வருடம் கார்த்திகை மாதத்தில் கடகராசியில் உங்கள் ராசிக்கு யோகமான செவ்வாய் வக்ரகதிக்கு ஆளாகின்றார். அங்கு நீச்சபங்கம் அடைந்து மகர ராசியில் உள்ள சுக்கிரனை சம சப்தம பார்வையால் ஒருவரை ஒருவர் தழுவி பலம் பெறுகின்றார்கள். ஜென்மராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் நிற்கின்றார். ரிஷபராசியில் உள்ள வக்ர குரு சம சப்தம பார்வை செய்து யோக பலன்களை வழங்குகின்றார். தனம், தானியம், சௌபாக்கிய இனங்கள் மேலும் மேலும் பெற்று நீங்கள் தகுதிகளை மேலோங்க செய்து கொள்வீர்கள். உங்கள் குலம் தழைக்கும். உங்கள் கீர்த்தி புகழ் மனதை எங்கும் பரப்பும். இனபந்துக்கள் நெருங்கி அன்பு பாராட்டுவார்கள். மூத்தோர்களின் கனிந்த ஆசிகளை பெற்று திகழ்வீர்கள். தனம் பல வழிகளில் நிறைந்து சுகபோக பாக்கியங்கள் உங்களை தழுவும். இந்த ராசி வர்த்தகர்கள் பல நிலைகளில் இட்ட முதலீடுகள் பெருகி ஆதாயத்தை அடைந்து பெருமைமிக்க செல்வந்தராகவும் தொழில் அதிபராகவும் மேலான நிலையை அடைவீர்கள். மேலும் இந்த குரோதி வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் இருக்கின்றார். விருச்சிக ராசியில் புதன் இருக்கின்றார். வக்ர குருவை எதிர்கொள்ள கும்பராசியில் உள்ள சுகம்பெற்ற சனி பகவான் விருச்சிக ராசியில் உள்ள புதனை பார்வையிட்டு சூரியன் பலம் பெற கும்பத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியாகி சனியோடு இணைய குருவுக்கு கேந்திரமாகி அபூர்வ யோகங்கள் வெளிப்பட்டு இந்த ராசி நேயர்களை துன்பங்களிலிருந்தும் அவஸ்தைகளிலிருந்தும் வெளியேற்றுகிறார். நிவாரணம் பெற்று இந்த ராசி நேயர்கள் மீண்டும் தேக சௌவியத்தை அடைகின்றீர்கள். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் மிதுனத்தில் செவ்வாய் வக்ரமாகி பின்னோக்கி பெயர்ச்சியாகி மகரத்தில் சூரியன் புதன் இணைந்து மிதுனத்தில் வக்ர செவ்வாய் மகர ராசியை பார்வையிடவும் மனைவியின் ஸ்தானத்திற்கு மிகவும் கேடு பயக்கும் நிலை தோன்றும். கணவன் மனைவிக்குள் புகைச்சல் பெரிதாகி காட்டு தீயாய் பரவக்கூடும். இந்த நிலை பாதிக்காமல் இருந்திட கும்பத்தில் பெயர்ந்த சுக்கிரன் சனியோடு இணைந்து பின் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி வக்ரகுருவோடு ராசி பரிவர்த்தனையை மேற்கொள்ள களத்திர இன பாதிப்புகள் தோன்றா நிலையில் குருவின் அருள் துணை நிற்கும். பாதிப்புகளை கடந்து சாதனை செய்வீர்கள். மேலும் குரோதி வருடம் மாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாத இறுதியில் சுக்கிரன் வக்ரகதிக்கு செல்கிறார். மிதுனராசியில் உள்ள செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறவும் சூரியன் புதன் சனி கும்பராசியில் நிற்க செவ்வாய் கேதுவை பார்வையிட ராகு சுபகுருவை பார்வையிட மீனத்திற்கு பெயர்ந்த புதன் வக்ரம் பெற்ற சுக்கிரன் ராகுவோடு இணைய செவ்வாய் கேந்திரம் பெற தலை தூக்கிய பகையினங்கள் இந்த ராசி நேயர்களை எதிர்கொள்ள முடியாமல் ஓடிப்போ. பிறவி ஜாதகத்தில் சுபர்களான குரு சுக்கிரன் மற்றும் புதன் பாதிப்பு இல்லாத நிலையில் எந்தவித தொல்லையும் சங்கடமும் இந்த காலத்தில் நிகழாது. இந்த மாதத்தில் கெண்டாதி தோஷங்கள் மற்றும் ஈரத்தான தோஷங்களால் பாதிப்புகளை பெற்று பின்னர் விமோசனத்தை இந்த ராசி நேயர்கள் பெறுவீர்கள். மேலும் இந்த குரோதி வருடம் பங்குனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சூரியன் பலம் கொண்டு பாக்கிய வீடான மீனத்தில் புதன் வக்ரம் பெற்று பாக்கிய வீடான மிதுன ராசியில் புதன் சஞ்சரிக்கிறார். வக்ரம் பெற்ற சுக்கிரன் மற்றும் ராகுவோடு கோலோச்சுகிறார். ராகுவின் சேர்க்கையால் கிரகண பீடை சூரியனை கவ்வ உடனடியாக புத பகவான் வக்ரமடைந்து பின்னோக்கி கும்பராசியில் உள்ள சனி பகவானோடு இணைகிறார். கடகத்தில் பெயர்ச்சியாகிய செவ்வாயின் பார்வையை பெற, தோஷ முறிவு பெற இந்த ராசி நேயர்கள் உள்நாடு மேலை நாடு என நினைத்த நேரத்தில் வானில் பறந்து புகழ் பரப்புவீர்கள். இந்த ராசி நேயர்களில் பெரும்பாலானோர் தன்னிறைவை பெறுவார்கள். இந்த நிலையில் குருவும் பொலிவுடன் திகழ்வதால் பிரபல யோகங்கள் உங்களுக்கு சித்திக்கும். குடும்பத்திலும் பொது வாழ்க்கையிலும் தனித்தன்மையுடன் நட்சத்திர தாரகையாக இந்த ராசி நேயர்கள் திகழ்வார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ராகு கேதுவால சின்ன சின்ன தடைகள் வரலாம். கணவன் மனைவியிடையே சில சில மனக்கசப்பும் வரும். அனுசரித்து போவது நல்லது. எந்த ஒரு முக்கிய விஷயத்தையும் தீவிரமாக சிந்தித்த பிறகே செய்யணும். சிலரது வீட்டில் பொருட்கள் திருட்டு போகலாம். சொந்த பந்த வகையில மனக்கசப்பும் கருத்து வேறுபாடும் ஏற்படும். சில பேர் ஊர் விட்டு ஊர் செல்லும் நிலை உருவாகும். தனியார் துறையில் வேலை பார்க்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அரசு வேலையில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேலை நிமித்தமாக நீங்க உங்க குடும்பத்தை விட்டு வெளியில செல்ல நேரலாம். நெருப்பு தொடர்பான வேலையில் இருப்பவர்கள் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் நம்பிக்கையுள்ள நண்பர்கள், பெரியோர்கள் ஆலோசனையுடன் நீங்கள் முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். அரசு வகையில அனுகூலமான போக்கு இல்லை. எனவே வரவு செலவு கணக்கை சரியாக வச்சுக்கிங்க. யார்கிட்டையும் பழகும் முன்பு பார்த்து பழக வேண்டும். அலைச்சல் கண்டிப்பாக இருக்கும். பொருள் விரயம் ஏற்படும். நமக்கு ஏது எதிரி என்று அசட்டையாக இருக்காதீங்க. மறைமுகமான பகைவர்களால் அவ்வப்போது இடையூறுகள் வரலாம். எனவே அவர்கள் பக்கம் ஒரு கண் இருப்பது நல்லது. பெண்களை பங்குதாரராக கொண்ட நிறுவனம் நல்ல முன்னேற்றம் அடையும். கலைஞர்களுக்கு நீங்க சிரமப்பட்டு எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சமூக நலவாதிகள், அரசியல்வாதிகள் நீங்கள் பலனை எதிர்பார்க்காமல் உழைக்க வேண்டியது இருக்கும். புகழ் பாராட்டுக்கு உங்களுக்கு எந்த பங்கமும் வராது. மாணவர்கள் சிரமப்பட்டு படிப்பது நல்லது. விவசாயிகளுக்கு நீங்க அதிகமா உழைக்க வேண்டி வரும். இருந்தாலும் உங்க உழைப்பிற்கு ஏற்ற வருமானமும் வரும். கீரை, காய்கறி, கொள்ளு போன்றவைகள் நல்ல மகசூலை உங்களுக்கு கொடுக்கும். பெண்களுக்கு கூட பிறந்தவங்களால, அதுவும் சகோதரிகளால பண உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வேலைக்கு செல்லும் பெண்கள் அதிகமாக வேலை செய்ய வேண்டி இருக்கும். உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்காம செய்யுங்க. மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து போங்க. பெண் போலீஸ் சிறப்பான பலனை பெறுவீர்கள். கண் தொடர்பான உபாதைகள் உங்களுக்கு வரலாம். கவனமாக இருக்க வேண்டும். இரவில் அதிகமாக கண் விழித்து வேலை செய்யாதீங்க. இந்த கடகராசி அன்பர்கள் பெருமாள் கோவிலுக்கு தொடர்ந்து சென்று வாருங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. ராகுவுக்கு உளுந்து படைத்து மந்தார மலர்களால் அர்ச்சனை செய்யுங்கள். தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர் மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு வெற்றி உறுதி.